பெட்டியில் அடிக்கப்பட்ட ரெண்டு 500 ரூபா.
பேக்கு பாருங்கள், வடி வடிவான விதம் விதமான பேக்குகளாக இருக்குது. சரி, நீங்கள் பாய்ஸுக்கான கேர்ள்ஸுக்கான உடுப்புகள் இதெல்லாம் வந்து இந்த பூசத்தட்டுகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. தொப்பி கடையெல்லாம் பாருங்க. வணக்கம், நான் உங்கள் செந்திரம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா சொன்னால் கதிர்காமத்தில். இந்த என் காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் கதிர்காமமும் கடை தொகுதியிலும் தான் பார்க்க போகிறோம். இந்த கதிர்காமத்தில் நிறைய கடைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கடையிலையும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. இங்கே என்ன மாதிரியான கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து முழக்கமாக வந்து பார்ப்போம் இந்த காணொலியில். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து குடும்பஸ்தர்கள் தான் உண்மையாகவே பார்க்க வேண்டிய காணொலின்னு தான் சொல்லணும். சட்டி பானைகள், அந்த வீட்டுக்கு தேவையான சிறு சிறு உபகரணங்கள், பொருட்கள்னு சொல்லி எல்லாமே இருக்குது இந்த பகுதியில். நாங்கள் அடுத்தது அப்படியே பார்த்தோன்னு சொன்னால் பெண்களுக்கான முக்கியமான பொருட்கள், கியூடெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அழகு சாதன பொருட்கள். ஸோ அதுதான் இருக்குது பாருங்க. இதில் வந்து உடுப்புகள் கடைன்னு சொல்லி இந்த கதிர்காமத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக வந்து ஸ்வீட்ஸை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த தொதல் அது இதுன்னு சொல்லி இங்கே வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்லாம் புதுசாகவே இருக்கும். இதுக்காகவே செய்வாங்க கதிர்காமத்துக்காகவே. அதை வந்து சின்ன சின்ன பிள்ளைகளோட இந்த விளையாட்டு பொருட்கள் அதுன்னு சொல்லி இங்கே இல்லாத பொருட்களே இருக்காதானே, எல்லாமே வந்து இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் 1200 ரூபா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே வகை வகையாக பார்க்கலாம். இங்கே இதெல்லாம் வந்து 600 ரூபா டிஷர்ட். எஸ், 600 ரூபா டிஷர்ட் பாருங்க. I'm Trinco Sri Lanka. Trinco Trinco Trinco.
600 T-shirt 600 600 600 එන්න බලන්න 600 වරක බලු අරන් එන්න බෝල 600.
Okay okay. சரி, நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம். இதெல்லாம் டிஷர்ட் தான். இங்கே எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி முட்டிகள். குடும்பஸ்தர்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே உங்களுக்கு பெரிய செலவு ஒன்று இருக்கும். கதிர்காமத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய குடும்பஸ்தர்கள் அதான் குடும்பமாக வரல.
500 ரூபா. பெட்டியை තියෙනවා දෙකක් 500යි. අඬවැ තුනක් 500යි.
இன்னும் பாருங்க, 3 சட்டி 100 ரூபாயாம்.
තුනක් 500යි.
சரி, 500 ரூபாயாம்.
මුඩිය போதுவாங்க, முடிய போதுவாங்க. மூணு அண்டை பேர் 500 ரூபா.
பார்த்தீங்களா?
மூணு சட்டி 500.
3 சட்டி 500 ரூபாயாம். ட்ரிங்கோவில் 2 சட்டி 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பேசாமல் 3 சட்டியை வாங்கிட்டு போனால் கூட ஒரு 100 பீஸ் ட்ரிங்கோவில் போய் கடை வைக்கலாம் போல இருக்கு. இதெல்லாம் உடுப்பு கடைகள். சட்டிக்கு வந்த விலை குறைவு பார்த்தீங்களா மக்களே? பொடியன்களே பாருங்கடா, நல்ல கெப்பு இருக்கு. இங்கே எல்லாம் உடுப்புகள் பாருங்க, செருப்பு கடைகள் அதுதான் சொல்லி எல்லாமே. பேக்கு பாருங்க, வடி வடிவான விதம் விதமான பேக்குகளாக இருக்குது எல்லாமே.
நம்ம பார்க்குறோமோ இல்லையோ வாய் பார்த்துருவோம். சரி, வாங்குறோமோ இல்லையோ வாய் பார்க்குறதான். இந்த இதுக்கெல்லாம் நல்ல பேக். நெக்கியது ஹெக்டக் பஞ்சியாய். 1500 ரூபாய்க்கு நல்ல பேக் தான் இது. குவாலிட்டியான பேக்குங்க இதெல்லாம் பாருங்க. இங்கே இதெல்லாம் லெதர் பேக்குகள். இது இப்போ பழைய மாடல் ஆகிட்டு. சரி, நாம் இனிமேல் அங்கால போய் பார்ப்போம். இந்த பொம்பளையில் கூடி சேர்ந்து கதைக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த இங்கே பாருங்க, அடுத்தாக்களை பார்க்கவே மாட்டாங்க. இதெல்லாம் இந்த பித்தளை பொருட்கள் அது இதுன்னு சொல்லி வச்சு விற்கிறாங்க.
இல்லை, 4 பிளேட் 500 ரூவா.
4 500 ரூபாய்.
4 500 ரூவா.
இந்த கோல்டா என்ன இது? செப்பா?
கோல் கோல் அது செப்பு.
செப்பு என்ன 5 ரூபா காயின் போல என்ன?
5 ரூபா கோயிலில் அடிக்க மாட்டான். இது நல்லா இது நான் அங்கே அடிக்கிற வேல்மான் இந்த அடிக்க அதில் அடிக்கிறது.
அதில் சரி சரி.
தண்ணி இதில் போடுவேன்.
பார்த்தீங்களா
வாங்க வாங்க வாங்க. பிளேட் 4 500 ரூபா, 4 500 ரூபா.
இந்த இங்கே 4 சட்டி 500 ரூபாயாங்க காசு. இதில் பார்த்தீங்க சொன்னால் இந்த காப்பரில் செய்யக்கூடிய விளக்குகள், வேல்லாம் இருக்குது பாருங்க. கதிர்காமம் வந்தால் நிறைய பேர் வேல் தான் வாங்கிட்டு போவாங்க. சின்ன வேல் எல்லாமே இருக்குது. வேல்கள விலையும் போட்டிருக்காங்க பாருங்க. 1850 ரூபா அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கூடுதலாக செம்பும் பித்தளை பொருட்கள். காலையில் சாப்பிட்டாங்க சோறு ஏதோ கறி என்ற ஒரு மாதிரி வயிற்ற புரட்டுது, சக்தி வர மாதிரி இருக்குது. கதிர்காமத்தில் ரொம்ப மோசமான விடயங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்க சொன்னால் நல்ல சாப்பாடு கிடைக்கிறது. சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், நல்ல சாப்பாடு. அதனால் பாராக்கள் நிச்சயமாக வந்து அதெல்லாம் பார்த்துக்கணும். அதெல்லாம் வந்து பெண்களுக்கான உடுப்பு கடைகள். நான் இதை வீடியோ எடுக்க அந்த அண்ணன் என்ன பார்க்குறாரு, யார் அவன் இதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புகள் எல்லாமே கதிர்காமம்னு சொன்னாலே இந்த கடைகள் தான் உண்மையாவே. இங்கே பாருங்க, எல்லாம் 100 ரூபா 100 ரூபா, எதை எடுத்தாலும் 100 ரூபா. எதை எடுத்தாலும் 100 ரூபா கடைக்கு தான் நிற்கிறாங்க. இதில் தொங்க எல்லாமே 100 ரூபா தான் போட்டிருக்காங்க. அப்படியே இந்த அளவுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னா இன்றைக்கு தான் கடைசி நாள். அதாவது இந்த பிரேகராலாம் இன்றைக்கு தான் கடைசி நாள். இன்றைக்கு இரவு வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஸோ அதை பார்க்கறதுக்காகவே வந்து பல லட்ச மக்கள் இனம் தாண்டி மதம் தாண்டி மொழி தாண்டி வருவாங்க. ஸோ இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பாக நடக்கிற ஒரு திருவிழாவில் வந்து இந்த கதிர்காமம் வந்து முதலிடம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கில் திரண்டு வருவாங்க. அப்படி இருக்கும் இந்த இடமே. இங்க பாருங்க கடைகளை எப்படி இருக்குன்னு சொல்லி. மணிக்குடி கடைகளெல்லாம் இருக்கு பாருங்க. ஐயோ, இதெல்லாம் வந்து அந்த கோயில் பொருள் மாதிரி இருக்கு.
செயின், இந்தியாவில் பாய்ஸுக்கான கேர்ள்ஸுக்கான உடுப்புகள். அப்படியே நம்ம போவோம் பார்த்துட்டு. இந்தியாவில் கரண்டிகள், தும்பு தடிகள் அது இதுன்னு சொல்லி என்ன சொன்னால் அந்த ஃபேமிலியாக வராக்கள் இங்கேயே தரையில் விரித்து நிற்கிற கொள்றதுக்கு துணியெல்லாம் பார்த்து வாங்கிடுவாங்க. இது பூல், அதான் இந்த தலையை பார்த்துட்டு பூலை பார்த்தோம் போல இருக்கு பாவி பயில. இங்கே பாருங்க சட்டையில் எல்லாம் பெண்களுக்கான உடுப்புகள் தாங்க அதிகமாக உள்ளது. இங்கே பாருங்க ஷர்ட் 1000 ரூபான்னு போட்டுருவாங்க இங்கே. ஸோ எல்லா பக்கமும் கடையில் தாங்க. இங்கே பாருங்க அடிக்கிற வெயிலுக்கு கூலிங் கிளாஸ் கடை வச்சுருக்காங்க. பர்ஃப்யூம், இதெல்லாம் பர்ஃப்யூம். இது என்ன இது பேக்?
ඔයා තරම් එකෙක් ඔයා ගනි 17,000කට.
தொப்பி கடையெல்லாம் பாருங்க. இங்கே நூல் கடைகள். கடைகள்னு சொன்னால் பாருங்க, இப்போ ஸ்வீட்ஸ் இருக்குது தானே, இப்படி வெட்டியே வச்சு விற்பாங்க. நாங்கள் சாம்பிள் கூட வாங்கி சாப்பிட்லாம் காய்ஸ். இங்கே பாருங்க பித்தளை கரண்டி போல,
நீங்க இங்க வச்சுட்டு போங்க, வச்சுட்டு போங்க, வச்சுட்டு போங்க.
பித்தளை கரண்டி
இந்த கிடைக்குமா இது? ஒன்று ஒன்று 100 வித்தது குடிக்கிறோம். போற சுத்தி
எவ்வளவு இது?
3க்கு 100 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா.
300 ரூபா. இது பித்தளையா இல்லாட்டி செப்பா?
இந்தியன் பித்தளை, இந்தியன்.
பார்த்தீங்க சொன்னால் மக்கள் தான் இந்த கதிர்காமத்திலேயே கடை தொகுதிகள்லாம் சரியான மக்கள். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த பித்தளை கரண்டி விற்றுட்டு இருந்தாங்க. பித்தளை கரண்டின்னு சொல்லி நான் காட்டியிருப்பேன். ஸோ நான் அதில் 3 100 ரூபாண்டபடியாக நான் 3 வாங்கினேன். என்னத்துக்குன்னு சொன்னால் செக் பண்ணுறதுக்கு. அது வந்து 2 கரண்டியை தேய்ச்சி நான் நல்லா போட்டு, அது வந்து உண்மையாக பித்தளை கரண்டியில், அது வந்து சில்வர் கரண்டி தான். பித்தளை அந்த தண்ணி முக்குறன்னு சொல்லுவாங்களா, அப்படி முக்கியிருக்காங்க. ஐயோ இந்த பக்கம் போனாலும் இந்த பொம்பளை பிள்ளைகள் கடையாகவே இருக்குது. நான் என்னென்னு போங்க வீடியோ எடுக்கிறது, அடித்து துரத்துவாங்களே என்ன. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் மிதிப்பான். வீடியோ பார்க்குற நீங்களே என்ன சந்தேகப்படுங்க, இவன் என்ன இந்த கடைக்கு போயிட்டு இருக்கானுண்டு. நான் அந்த கடைக்கு போகலை, அந்த கடை தான் திரும்ப பக்கமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் கரண்டிகள். இந்த இப்படி கரண்டி தான் அவர் வந்து தண்ணி முக்கிட்டு பித்தளை கரண்டின்னு சொல்கிறேன். நான் 2 கரண்டியை போட்டு தேய்ச்சி எடுத்து பார்த்தேன். ஏன்னா வீடியோவுக்கு சொல்லணும்ல, பார்க்குற நீங்கள் வெளியிலேருந்து வராக்கெல்லாம் நம்பி ஏமாந்துடக்கூடாதுக்காக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிப்பொறி, முக்கியமான பொறி இருக்குது. இது வந்து பர்ஃப்யூம், மருதாணி எலி சொல்லியிருக்கு. இந்தியாவில் வந்து டிஷர்ட் 750 ரூபா, 1000 ரூபா.
இங்கே ஷோர்ட்ஸ் உடுப்புகள் மட்டும் இல்லை, எல்லாம் என்ன வேணுமுன்னா எல்லாமே எடுத்துக்கலாம். இப்படி இருக்கு இங்கே பாருங்கள். இதெல்லாம் செருப்பு கடைகள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய், இங்கெல்லாம் 950 ரூபா பாய், இவ்வளோ குறைவாக இருக்குது. எல்லாரும் என்ன இந்த கற்பூரத்தை பற்றி இவன் பயங்கரமாக ஷாப்பிங் செய்கிற ஆளாக இருப்பான் போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பேக் பேக்காக வாங்கிட்டு போகிறாங்கண்டு. இங்கே பக்கம்லாம் கடையில் என்னன்னு சொன்னால் இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணி ஆகுது. இப்போ எல்லாரும் எங்கன்னா இந்த ஏழுமலை அப்படின்னு சொல்கிற கோயிலுக்கு போயிருப்பாங்க நிறைய பேர். இந்த காலையில் நான் வரும்போது 5 மணிக்கே வந்து நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இதெல்லாம் வந்து இந்த பூசத்தட்டுகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. என்ன அரிசியா அரிசியா என்ன பேஸ். இங்கே இந்த சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான். இதெல்லாம் வந்து பூசத்தட்டுகள்லாம். ஸ்வீட்ஸ் கடைகள். கதிர்காமம் வந்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், இந்த ஸ்வீட்ஸை வந்து எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. பக்கத்தில் நின்றாலே கூப்பிடுவாங்க, சாம்பிள் பாருங்கள் தம்பின்ட்டு. அப்படியே ஒரு 10 கடையில் சாம்பிள் பார்த்தீங்க சொன்னால் வயிறு நிறைஞ்சிடும். பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிட்லாம். அப்படியே போகணும்னு சொன்னால் இங்கெல்லாம் போய் ஜென்ரலாக யூஸ் பண்ணுற வாஷ்ரூம் இருக்குது. நான் ஏற்கனவே இதுக்கு முதல்ல ஒரு காணொலியில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ அது இருக்கும், அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து கலைத்தொகுதிகள், பூசத்தட்டு அது இதுன்னு வைக்கிற இடங்கள்லாம் இதெல்லாம் வந்து அந்த காட்டு வழி பயணம் இருக்குது தான். வார ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து முன்னுக்கு முதல் ஒரு 2-3 நாள் நிற்பாங்க பூசைக்கு. அவங்க திரும்ப கடைசிக்கு சில பேர் வரமாட்டாங்க. ஆனால் வந்து இந்த காட்டு வழி பயணம் மேற்கொள்ளாத நிறைய பேர் குடும்பங்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தீர்த்தத்துக்கு தான் வருவாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வீட்டு வைக்கக்கூடிய பொருட்கள் எவ்வளோ அழகான பொருட்கள்னு சொல்லி கண்ணு குத்துது. இதெல்லாம் வாங்கி பஸ்ஸில் கொண்டு போகிறதுக்குள்ள பூவெல்லாம் பறந்து போயிடும் காற்றுக்கு. அவ்வளோ சனம். நம்ம மெதுவாக கைக்கிறோன்னு சத்தமாக கைக்கிறோம் போல இருக்கு. எல்லாரும் என்னத்தான் பார்க்குறாங்க. இங்கே பாருங்க துண்டு வேலை. பேக் நல்லா இருக்கு. நான் ஒரு பேக் ஃபேஷன் இது ஆளுங்க. எங்கே பேக்கை பார்த்தாலும் நின்றுவேன். அது எனக்கு என்ன பேக்குனா ரொம்பவே பிடிக்கும். அது என்ன காரணம் வந்து இன்றைக்கு எனக்கு தெரியாது. பேக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருப்பேன். மேக் ஏது 1650. 1650. அலி எக்ஸ்பிரஸில் இதே பேக் தான் நான் போட்டு வாங்கினான் இலங்கை காசுக்கு 680. அதுதான் அதே பேக்கை பார்த்தா நான் செக் பண்ணுறேன். இங்கே ட்ராவலிங் பேக் நிறைய பேர் இருக்குது. இதே விதமாக உங்களுக்கு இனல் வெயில் ஷேடோ அடிக்கிறதால நல்லா இருக்குது. அட்டம் போடும் இங்கே பாருங்க மஞ்சள் எப்படி தெளிக்கிறாருண்டு. நான் உண்மையாக பசங்க பாவம் தாங்க. கடைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பசங்க எல்லாம் செலவழிக்கிற டைப்ல இப்போ அதான் ஒரு பிரச்சனையே. இங்கே சட்டி பானைகளை பாருங்க. இங்கெல்லாம் இந்த உடுப்பு துணி அது இதுன்னு எல்லாமே இருக்குங்க. நமக்கு என்ன தேவையோ எல்லாம் வந்து உடுப்பு அளந்து எடுத்துடலாம். இங்கே இங்கே வந்து சாரம், வகை வகையான சாரம். ஐயா கீழே 800 800 ரூபா பாருங்க. துணி கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு. சாரத்தில் துணி ஓகேங்க. நல்ல வீதியாக இருக்குது, நல்ல அகலமான ஒரு சாரங்க. அது பெட்ஷீட் மாதிரி போட்டு படுக்கலாம். இங்கே ஷர்ட் எல்லாம் இருக்குது.
දෙකම 1000.
இதற்குமா 2000 ரூபா.
ரெண்டு ரெண்டு 2000.
2000 ரூபாயம் பாருங்க. ஒன்று 1000 ரூபா.
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு செட் 1000 ரூபாயம் பாருங்க. இதில்
எடுங்க. இந்தா நல்ல பேஷன் இருக்கு. இந்தா
டிசைன் எல்லாம் இருக்குது, நல்ல நல்ல டிசைன் எல்லாம்.
எல்லாரும் நல்ல பேஷன். இந்தா.
சரி, நாங்கள் அப்படியே மற்ற மற்ற இடங்களை பார்த்துட்டு வருவோம்.
இந்த.
சரி, இனிமேல் வேறு என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இங்கே செருப்பு கடைகள் இப்படியெல்லாம் ஆக்கள்லாம் கொண்டு விற்பாங்க. சின்ன சின்ன பேக்குகள். அந்த இதெல்லாம் முடி மாதிரி ஒருத்தன் பாறான். அவன் என்ன பார்த்து சிரிப்பு வருது எனக்கு. ஐயோ ஐயோ. அவன் இப்போ நாங்கள் நேராக கோயிலுக்கு முன்னால் போய் அம்மாட அந்த கற்பூரத்தை எரிச்சிட்டு நாங்கள் வருவோமேன்னு சொன்னால் மதிய பூசைக்கு வந்து அதை எரிச்சிருவோம். எரிச்சோம்னு சொன்னால் நல்ல நாளைக்கு தீர்த்தம் பெற நம்ம பாட்டுக்கு இதெல்லாம் எரிச்சிட்டு தீர்த்தம் ஆடினா நான் பாவம் வேணாம் அறிஞ்சு நான் செஞ்சதில்லை, நான் தான் பாவப்பட்ட மனுஷன். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே அந்த அம்மா சொன்னான். எப்படின்னு சொன்னால் நீங்கள் சுமந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க அம்மா. சரி, ஓகே.
இதில் ஷர்ட் வந்து 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பார்ப்போம். பொம்மை சின்ன பொடி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி இருக்கிற ஒரு சும்மா பொய் மணி கூட கண்டுட்டு அம்மா ஆப்பிள் வாட்ச் வாங்கி தாங்கம்மான்றான். ஒரு பிராண்ட் எந்த அளவுக்கு ஒரு சின்ன பையன் மனசில் போய் பதிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். சரி, நாங்கள் வந்து இனிமேல் நேராக கோயிலுக்கு போயிட்டு தலைவரை பார்ப்போம். இந்த நான் முதலாவது பூசைக்கிற போது தீர்த்தகனி கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி கோல்டு கலர் பெயிண்ட் அடிச்சுட்டாங்க. ஆனால் இந்த விடிய 4 மணி போல் ஆட்கள் நான் ஆட்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட இன்றைக்கு காலையில் நான் வந்து பார்க்கும்போதே இதில் வந்து ஒரு லட்சக்கணக்கு ஆட்கள் இருந்தாங்க. இப்போ எல்லாரும் இல்லை, வெயில் தானே, எல்லாம் சிதறி இருப்பாங்க வெயிலுக்கு, மரங்களுக்கு கீழேயும் ஒரு சில பேர் இங்கே பக்கத்தில் இருக்க வேறு வேறு கோயில்களுக்கும் போயிருப்பாங்க. ஆனால் எதிர்பார்க்கல, இந்த இடம் முழுக்க ஆட்கள், இந்த இதில் இருக்குல்ல இந்த இடம் முழுக்க வந்து ஆட்களாகவே இருந்தாங்க. இப்போ நீங்கள் இந்த தீர்த்தக்கரையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இன்றைக்கு என்ன தீர்த்தக்கரையை காட்டுறேன், நாளைக்கு காட்டுறேன் பாருங்க. அப்போ அப்படி சத்தியான ஆட்கள் இந்த இப்பயும் ஆட்டம் போட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. ஐயா மக்காடு போட்டுட்டு இந்த பாருங்க தீர்த்தக்கரையில் குளிக்கிற ஆக்களை. அந்த அதில் தெரியுது பார்த்தீங்களா அந்த வலை, அதை தான் ஏன் போட்டிருக்காங்கன்னா முதல்ல வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. முதலைக்கு பாதுகாப்பு. இங்காலையும் குளிப்பாங்க, இங்காலையும் குளிப்பாங்க. நாங்கள் குளிக்கிறத மட்டும் எடுக்கக்கூடாது. சரி, நாங்கள் நேராக இந்த பாலத்தை கடந்த பிறகு உங்களுக்கு வீடியோ காணொலியை தொடர்றேன். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வகையில் வந்து எங்களை தமிழாக்களை பாராட்டுனாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கிழக்கு மாகாண மக்களை பாராட்டுறது என்னன்னு சொன்னால், இந்த கோயில்கள் வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகவே இங்கே வார மக்கள் அப்பா சொல்ல இல்லாத ஆட்கள் வராங்க. இந்த பக்கத்தில் ஏதோ சாப்பாடு கொடுக்குறாங்க போல இருக்கு, சன்னமாக இருக்கு.
பாருங்க, இலங்கையில் என்றைக்குமே மாறாத ஒரே விஷயம் இந்த போலிங்கன்னு சொல்லுவாங்க, லைன் வரிசை. இலங்கை மக்கள் அந்த ஒரு பண்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது என்னன்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்ற லைனாக இருந்தால் கூட அது வந்து சில பேர் ரொம்ப ஒழுக்கமாக நின்று அமைதியாக வாங்கிட்டு போகிற அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ரொம்ப சகஜமாக பழகிடுச்சு இந்த லைன். என்னத்தை சொல்ல, இங்கால பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள். இங்கால இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசை நடக்கிறது மதியம். அந்த பூசை தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதிலெல்லாம் வயசு போன அம்மாக்கள் இவங்கெல்லாம் இந்த மட்டக்களப்பு அம்பாறை பகுதியை சேர்ந்த நிறைய மக்கள் திருவண்ணாமலையிலேருந்தும் வராங்க. திருவண்ணாமலையிலேருந்து, திருவண்ணாமலை அதான் கிழக்கு மாகாணம் தான் சொல்லணும். கூடுதலாக பெரும்பான்மையாக வாராங்க. வரணும், எல்லாரும் வரணும். இலங்கையில் இருக்க எல்லா தமிழர்களும் வரணும். உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதான் எடுக்கல. என்னன்னு தெரியாங்க, ரொட்டி மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க ஆக்களுக்கு. ஐயா ரெண்டாவது வரிசையில் நிற்கிறாங்க. பானும் கட்டித்தம்பளம் கொடுக்குறாங்க போல இருக்கு. ஐயோ இங்கே பாருங்க, எலிப்ப நிற்கிது. இங்கே பாருங்க, யானைக்குள்ளால பூந்து போகிறது. அது ஆடிட்டே இருக்குங்க இந்த யானை. நல்லா இருக்குல்ல? ஐ குட்டி பையா, காலையும் கட்டியிருக்காங்க கைத்தால. என்னங்க லைனாக நிற்கிது? இங்கே ஒரு யானை, அங்கே ஒரு யானை. இந்த யானை தான் இந்த பிரேகராவுக்கு வாரது. இல்லை ஒரு அக்கா சொல்கிறா, அக்கா இல்லை ஒரு அம்மா தான் வயசு கூட, மே எனவான்றா. மே வந்து இப்போ மே முடிஞ்சு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தொடங்க போதுங்க. இப்போ வந்து மே எனவான்றா, மே மாதம் முடிஞ்சுட்டு அவருக்கு தெரியுது இல்லை. இந்த பாருங்க, இது பெரிய தந்தமுள்ள யானைங்க. டன் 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 டன். இங்கே நல்ல சோகா இருக்குல்ல. இங்கே இங்கே யானை விடுற மூச்சுக்கு மண்ணெல்லாம் புழுதியா கிளம்புது. யானை நீங்கள் யானையை ரொம்ப அருகாமையில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் யானையை ரொம்ப அருகாமையில் பார்க்கணும்னு சொன்னால் கதிர்காமத்துக்கு வாங்க. அப்படியே ஒரு 100 ரூபா காசை கொடுத்து அந்த யானையோட காட்டுக்குள்ளாலையும் பூந்து வந்துடலாம்.
කතරගම දේවාලයේ ගරු බස්නායක නිලමේ.